ஹாய் ஹலோ வணக்கம், welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ, எல்லாரும் சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ஒரு பலகாரம் தான் இன்றைக்கு செய்திருக்கிறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அக்கா சீனி அரியதரம் செய்து காட்டுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தவா. அவ கேட்டதுக்கு நாங்கள் நான் இன்றைக்கு சீனி அரியதரம் செய்திருக்கிறேன். இன்றைக்கு தான் நான் முத முதல்ல இந்த சீனி அரியதரம் வந்து செய்திருக்கிறேன். நல்ல மாதிரி வந்திருக்குது. என்ன மாதிரி நாங்கள் எதாவது செய்திருக்கிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்துட்டீங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரிங்கப்பால் நான் ஒரு சுண்டு வெள்ளை பச்சை அரிசி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் சிவப்பு பச்சை அரிசியும் எடுத்துக்கொள்ளலாம். வெள்ளை பச்சை அரிசியில் செய்ய அது கொஞ்சம் வடிவாக இருக்கும்ன்றதுக்காக எடுத்திருக்கிறேன். இந்த ரிங்கப்பால் ஒரு சுண்டு எடுத்திருக்கிறேன். இப்போ இதை வந்து வடிவாக கழுவி எடுத்துக்கொண்டு வர்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசியை வந்து வடிவாக 4 தரம் கழுவி எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த அரிசியை வந்து நாங்கள் 2 மணி நேரத்துக்கு ஊற வைக்க வேணும். அரிசிக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கொள்ளுவோம். இதை இப்படியே மூடி விடுவோம். 2 மணி நேரத்துக்கு கிடந்து ஊறட்டுக்கும் ஊறினா போல் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 மணித்தியாலமாக நாங்கள் இதை ஊற வச்சு நாங்கள் இப்போ அரிசி வந்து நல்லா ஊறிட்டுது. இப்போ இதை நாங்கள் வடிவாக எல்லாம் ஏற்கனவே நாங்கள் கழுவி வச்ச அரிசி தானே. அப்போ இந்த அரிசியை இப்போ நாங்கள் வேற விட வேணும். தண்ணியை வடித்து இங்கால நான் அந்த நெட் மாதிரி இருக்கிற இதுக்குள்ளே வந்து போட போகிறேன். தண்ணியை வடிவாக வடித்து போட்டால் மிச்சமாக கிடக்கிற தண்ணியெல்லாம் வடிவட்டு வரும். நீத்துப்பட்டிகளையும் வேணும்னா நீங்கள் போடலாம். இப்போ வீட்டில் இருக்கிறது வந்து புட்டை வைக்கிற நீத்துப்பட்டி தானே, அப்போ அதுக்குள்ளே வந்து போட்டு வடிக்கக்கூடாது. அதில் எதுவும் புட்டுகள் ஒட்டுப்பட்டு கிடந்தால் அதெல்லாம் சேர்ந்து வந்துடும். அப்போ இப்படி ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன். அதால் அதுக்குள்ளே வந்து போட்டு தண்ணியை வந்து வேற விட்டு எடுப்போம். இது ஒரு சின்ன வேலை, ஆனால் என்ன பதம் பிழைச்சா பலகாரமே பிழைச்சி போடும். இன்றைய தான் நான் முத முதல் செய்கிறேன். பார்ப்போம் அப்படி வருதுண்டு.
சிவப்பு பச்சை அரிசியில் செய்யலாம். செய்தால் கொஞ்சம் கருப்பு தன்மை மாதிரி ஒரு வித்தியாசமான கலரில் வரும். வெள்ளை பச்சை அரிசியில் செய்யக்குள்ள பலகாரம் வந்து பொரிக்க எடுக்கலையும் வெள்ளையாயே இருக்கும். இப்போ பொன்னிறமான ஒரு கலரில் இருக்கும். அப்போ வடிவாக இருக்கும். அதால் நான் வெள்ளை பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் வடிச்செடுத்து போட்டு வேற விட்டுட்டு ஒரு 15-20 நிமிஷத்தில் இதெல்லாம் பார்ந்து தண்ணி இதெல்லாம் இருக்கிறது எல்லாம் வெளியில் வந்துடும். வந்தால் போல் பார்ப்போம். நாங்கள் இந்த ரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்த நாங்கள் இந்த ரிங் கப்பால் 3/4 கப் அளவுக்கு சீனி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த சீனியை வந்து நாங்கள் மிக்சியில் போட்டு மாவாக அடிச்செடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா சீனியை வந்து நல்ல பவுடராக அடிச்செடுத்துட்டேன். இப்போ இதை இந்த பாத்திரத்துக்கு வந்து போட்டுக்கொள்வோம். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு விட்ட அரிசி இங்கே பாருங்க, இவ்வளோ தான் அதுக்கு தண்ணி எனக்கு வந்திருக்குது. இப்போ நான் அரிசியையும் எடுத்து மாவாக அரைச்செடுக்க போகிறேன். கொஞ்சம் குறுநலாக எடுக்க வேணும், மிச்சம் எல்லாத்தையும் மாவாக்கணும். அரிசியாக அரைச்செடுப்போம். இப்போ நாங்கள் மிக்சியில் அரைச்ச மாவை அரித்தட்டில் போட்டு அரிப்போம்.
எங்களுக்கு ஒரு கொஞ்சம் குறுநலும் வேணும். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இதில் கொஞ்சம் குறுநல்கள் வருது. இந்த குறுநலை வந்து நாங்கள் புறம்பா எடுத்து வைப்போம். மாவை பார்த்தீங்களா? ஓகே, இனி மிச்ச அரிசியை வந்து அரைச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மா எல்லாமே அரிச்சாச்சுது. இப்போ நான் இதை இன்னும் ஒரு கிண்ணம் ஒன்றுக்குள்ளே மாற்ற போகிறேன். அதில் நித்திர கொண்டவ உழம்பிட்டேன் நித்திர முடிஞ்சு. இப்போ நாங்கள் இதுக்குள்ள இது மா, இதுக்குள்ள நாங்கள் இப்படி பாருங்க ஒரு கொஞ்சமாக குறுநல் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த அரிச்சிட்டு வர்ற அந்த கட்டை குறுநல் அதையும் வந்து நாங்கள் இதுக்காக போட்டுக்கொள்வோம். ஒரு கைப்பிடி இருந்தால் காணும் எங்களுக்கு. இப்போ இதுக்கு அதையும் போட்டுக்கொள்வோம். இதுக்குள்ள இப்போ நாங்கள் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற சீனி 3/4 கப்பளவு சீனி இவ்வளத்தையும் சேர்த்து இதுக்கு நீங்கள் வேணுமெண்டா உங்களுக்கு விருப்பமெண்டா ஏலக்காய் பவுடரையும் வந்து போட்டுக்கொள்ளலாம். நான் ஏலக்காய் பவுடர் போடல. இப்போ இவ்வளத்தையும் மட்டும் சேர்த்து தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. இவ்வளத்தையும் சேர்த்து நல்ல வடிவை கலந்து விடுவோம். அந்த அரிசியில் எடுக்கிற ஈரப்பதம், சீனி கரைஞ்சி வர்ற ஈரப்பதம் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு சரியான பதத்துக்கு வரும். சீனி பானி காய்ச்சியும் இந்த மாவுக்குள்ளே விட்டு கிண்டுவினம். அது வந்து அந்த சரியான பதத்துக்கு சீனி காய்ச்சாட்டி, சீனி பானி காய்ச்சாட்டி சீனி அரியதரம் கல் பற்றி போடும். அதால் இப்படி நீங்கள் தெரியாதாக்கள் இப்போ எனக்கு நானும் வந்து இது ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். பலகாரங்கள் சுடுறவங்கள சித்தி ஒரு ஆள் இருக்கிறா. அப்போ அவாட்ட கேட்டு என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி கேட்டு நான் அப்போ அவள் இப்படித்தான் செய்கிறேன்னு சொல்லி சொன்னபடியாக நானும் ஒருக்கா ட்ரை பண்ணுவோம்ட்டுட்டு. ஏனெண்டா சரண்யன் சரண் சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் என்ன கேட்டிருந்தா, அக்கா சீனி அரியரம் செய்து காட்டுங்கண்டு. அப்போ நான் தொடர்ந்து வீடியோவை பாருங்கோ, நான் இந்த சீனி அரியற வீடியோவை வந்து உங்களுக்கு நான் செய்து போடுவேன் என்று சொன்னேன். நான் இப்போ பாருங்கோ அப்படி கட்டியாக வந்துட்டுதுண்டு உங்களுக்கே பார்க்க தெரியுது. இந்த அரிசியில் கிடக்கிற தண்ணி, சீனி கரைஞ்சி வர்ற தண்ணி எல்லாமே சேர்ந்து இப்படி வருது.
சில பேர் வந்து சீனியை தான் விரும்பி சாப்பிடுவினம், சில பேருக்கு விருப்பம் இல்லை இனிப்புன்றதால. இனிப்பை வந்து ஆகலும் திகட்ட போடாமல் அளவாக போட்டிங்கன்னா எல்லாருமே சாப்பிடுவினம். ஆகலும் குருணி குருணி அரிசி சீனி என்று சொன்னால் நீங்கள் மிக்சியில் அடிக்காமலே போடலாம். ஆனால் மிக்சியில் அடிச்சுட்டு போட்டிங்கன்னு சொன்னால் இப்படி நீங்கள் டக்குன்னு இந்த பதத்துக்கு குழச்சி எடுத்துடுவீங்க. சீனியை போட்டிங்கன்னு சொன்னால் சீனி ரெண்டுமா சேர்த்து நீங்கள் கன நேரமாக இதை பிணைஞ்சு கொண்டிருக்க வேணும். மாவை பார்த்திங்கன்னா கையில் எனக்கு மாவட்டே இல்லை, சரியான பதத்துக்கு குழச்சிருக்கிறேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நான் இப்போ கொஞ்சமாக தான் செய்கிறேன். ஃபஸ்ட் டைம் செய்யக்கல நிறைய செய்து இப்போ இந்த அநியாயமாக்கக்கூடாது, அதால் கொஞ்சமாக தான் செய்கிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. இப்போ நாங்கள் இதை இப்படியே ஒரு குறைஞ்சது ஒரு 3 மணத்தியாலம் வேண்டாலும் இப்படியே வைப்போம். அப்போ தான் எல்லாம் உருகி ஒரு நல்ல பதமாக வரும். சில பேர் வந்து அரை மணத்தியாலம் வச்சும் செய்யணும். நாங்கள் ஒரு 2 மணத்தியாலத்துக்கு வச்சு பார்ப்போம். 2 மணத்தியாலத்துக்கு வச்சு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு விளங்கும் பாருங்கோ, மினுமினுங்குது எண்ணெய் விட்ட மாதிரி. ஏண்டா சீனி வந்து கரைஞ்சி கொண்டு வருது. இதை நாங்கள் இப்படியே மூடி விடுவோம். 2 மணத்தியாலத்தால் பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாவை குழச்சி வச்சு 2 மணத்தியாலம் ஆச்சுது. இப்போ நாங்கள் இதை ஓப்பன் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பாருங்கோ. நல்ல மாதிரி எல்லாம் சீனி இதெல்லாமே சேர்ந்து மாவோட எல்லாம் சேர்ந்து நல்ல இதாக வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதில் இப்போ எங்களுக்கு ஒட்டுது தானே கொஞ்சமாக. அப்போ என்ன செய்வோம்னா கையை கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெயை கொஞ்சம் தடவிட்டு இதை நாங்கள் தட்டி தட்டி போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ நான் அடுப்பை வந்து ஒன் பண்ணிட்டேன். சட்டியில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் கொஞ்சம் ஒரு கிண்ணம் ஒன்றுக்குள்ளே தண்ணியை எடுத்து வச்சுருப்போம். பக்கத்தில் தண்ணியில் கையை துவைச்சிட்டு சின்ன இப்படி ஒன்று எடுத்து ஒரு உருண்டை மாதிரி இப்படி எடுத்து போட்டு அதை சும்மா அப்படி தப்பி போட்டு இப்போ இதை நாங்கள் கொதிச்ச எண்ணெய்க்காக போடுவோம்.
ஃபஸ்ட் டைம் செய்கிறதால எப்படி வருதோ தெரியல, பார்ப்போம். அடுப்பை வந்து கொஞ்சமாக குறைப்போம், ரெண்டு கருகிடும். மூண்டை மட்டும் போட்டு முதல்ல எடுப்போம். அடுத்த பக்கத்தை திருப்பி விடுவோம். இது முதல் தரம் போட்டது டக்குண்டு எண்ணெய் நல்லா கொதிச்ச எண்ணெய் தானே, அப்போ கொஞ்சம் கருகிற மாதிரி வருது. ஓகே, நாங்கள் அடுப்பை நல்லா குறைச்சி கொண்டு செய்வோம். இதை நாங்கள் எடுப்போம். இது ஃபஸ்ட் டைம் முதலாவதாக போட்டது வந்து கொஞ்சம் கறின மாதிரி வந்துட்டுது. ஓகே, பரவாயில்ல. இந்த சீனி நாங்கள் போடுற வழியாக டக்கண்டு கருக பார்க்கும். இப்போ நான் நல்லா அடுப்பை குறைச்சி போட்டேன், பார்ப்போம். எல்லாமே ஃபஸ்ட் டைம் செய்யக்கல கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்புறம் செய்ய செய்ய இப்படித்தான் சொல்லி எல்லாருக்குமே பழகிடும். எல்லாம் பழகுறது தானே. நான் போட்ட சீனியின் அளவுகள் எதுவும் கூடவோ தெரியல. இதையும் வந்து எடுத்துக்கொள்ளுவோம். தண்ணியை தொட்டுட்டு போடைக்குள்ள சத்தம் கேட்குது. இந்த முறை ரெண்டை மட்டும் போட்டுட்டு இருக்கா டக்குண்டு எடுத்து பார்ப்போம் என்ன செய்யுதுண்டு.
பக்கத்தை மாற்றி மாற்றி பிரட்டி பிரட்டி எடுப்போம். இப்போ இது வந்து கொஞ்சம் ஓகேயான கலரில் இருக்குது மாதிரி தெரியுது. பார்த்தீங்களா? எல்லாம் செய்ய செய்ய பழகிடும். அடுப்பை நல்லா ஸ்லோவாக வச்சுக்கொண்டா ஓகே. எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டுப்படுது. பார்த்தீங்களா நாங்கள் சுட்டது? இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் ஃபுல்லாக சுட்டுட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுட்டு முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டோம். ரைட், இதோட எங்கள்ட சுட்டு முடிஞ்சுது. சீனி அரியதரம். நோ நோ அகிலேஷ் நோ, எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது. சுடும் சுடும். அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுவோம்.
இதையும் எடுப்போம். பார்த்தீங்களோ எவ்வளோ சுட்டு வந்துட்டு இருந்து ஒரு சுண்டு மாவுக்கு இவ்வளோ வந்திருக்குது. கொஞ்சம் ஆறட்டுக்கும், ஆறுனா தான் பிச்சு காட்டலாமல் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ஆறட்டுக்கும், ஆறுனா போல் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கண்டா நாங்கள் சுட்ட சீனி அரியதரம் எல்லாமே ஃபுல்லாக சுட்டு முடிஞ்சுது. உங்களுக்கு ஒன்று நான் சும்மா உடைச்சு காட்டுறேன் பாருங்க. தெரியுதா? உள்ளுக்குள்ளே களி மாதிரி அப்படி ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குது. சீனியும் அளவாக தான் இருக்குது. எல்லாருமே சாப்பிடலாம். சிலது வந்து கல்லாக இருக்கும், சாப்பிட இல்லாத மாதிரி. இது நல்லா இருக்குது, சாப்பிடத்தக்கதாக இருக்குது. நார்மலாகவே கழிபடுது. ஓகே, சீனி அரியதரம் வந்து செய்து காட்ட சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டபடியால் இன்றைக்கு வந்து நான் சீனி அரியதரம் செய்து காட்டியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.